உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரிலும் மகிமைப்படுவாராக. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் உயரட்டுக்கும். எழுப்புதலை நாம் வாஞ்சிக்கிறோம், எழுப்புதலுக்காக பிரயாசப்படுகிறோம். ஆண்டவரை அறிந்த ஜனங்களும் திருச்சபைகளும் உலகம் எங்கிலும் வாழுகிற மக்கள். ஆனால் எழுப்புதல் உண்மையாகவே இந்த தேசத்திலும் நம்முடைய பிரதேசங்களிலும் வர வேண்டுமானால் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையுடைய மன எண்ணத்திலும் மன நிலையிலும் கொண்டிருக்க வேண்டிய பெரிய எண்ணம், அந்த சிலுவை நாதருடைய புண்ணியங்கள் வீணாகிவிடக் கூடாது. சிலுவை நாதரை ஒவ்வொருவரும் அறிந்து அந்த இரட்சகருக்குள்ளே தங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து வேதம் சொல்லுகிறபடி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறது என்ற அந்த உண்மையை ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படுகிற பொழுது இந்த தேசம் ஒரு எழுப்புதலை காணும். ஆகவே சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகி விடக்கூடாது என்று பரிசுத்தவான் எழுதின ஒரு பாடலை இந்த நேரத்திலே பாட விரும்புகிறேன். இந்த கவியை மாத்திரம் பாடுகிறேன், நீங்களும் சேர்ந்து பாடிக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய மகிமையான சுவிசேஷம் தேசம் எங்கிலும் கிராமங்களிலும் பட்டணங்களிலும் செல்வதற்கு இந்த வரிகள் உங்களை இயக்குவிப்பதாக. சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகி விடக்கூடாதே, சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே. சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகி விடக்கூடாதே, சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே. சிதறி நிற்கும் மாந்தரையும் மீட்டிடவே, இணைத்திடவே, சேனையாய் எழும்பிட போதிடுமே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. ஆதி மிஷனரிகள், ஆதி கர்த்தரோடு வாழ்ந்த பரிசுத்தவான்கள் சில காரியங்களை தங்கள் வாழ்க்கையிலே அசைக்க முடியாமல் நடைமுறைப்படுத்தினார்கள். முதலாவது காரியம், அவர்கள் குடும்ப ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். குடும்பமாக சேர்ந்து குடும்பமாக அவர்கள் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் என்பது அசையாத நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தார்கள். இரண்டாவதாக, அவர்கள் குடும்பமாக ஆலயத்துக்கு போவதிலே உறுதி உள்ளவர்களாயிருந்தார்கள். முழு குடும்பமாக நாம் கர்த்தரை சேவிக்க தேவனுடைய ஆலயத்துக்கு போக வேண்டும் என்பதாக. மூன்றாவதாக, அவர்கள் குடும்பமாக ஊழியம் செய்வதற்கு தங்களை ஒப்புக் கொடுத்திருந்தார்கள். எழுப்புதலை இந்த தேசம் காண வேண்டுமானால், இந்த தேசம் எழுப்புதலை அறிய வேண்டுமானால் இந்த காரியங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, குடும்பமாக ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும்.
தகப்பன் தாய் பிள்ளைகளாக ஏழைகளை விசாரித்து ஆதரவற்றவர்களை தேடி குறைவுள்ளவர்களுக்கு கிறிஸ்துவுடைய அன்போடு கூட அவர்களுடைய தேவைகளையும் சந்திக்கத்தக்க அளவிற்கு கூடவே இந்த காரியங்களோடு நானும் ஒரு காரியத்தை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் குடும்பமாக தங்களுடைய ஆகார வேளைகளை இருந்து கொள்வது மிகுந்த ஏற்புடையதாயிருக்கும். குறைந்தது ஒரு நாளைக்காவது ஒரு நேரமாவது குடும்பமாக ஐக்கியப்பட்டு நீங்கள் போஜனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வீடுகளிலே கணவன் மனைவி பிள்ளைகளாக இந்த ஐந்து காரியங்களையும் நீங்கள் நடைமுறைப்படுத்துவீர்களானால் எழுப்புதலுக்கு நாம் நெருங்கிவிட்டோம் என்பது அடையாளமாயிருக்கிறது. உங்கள் குடும்பங்களிலே பரிசுத்தவான்கள் பரிசுத்த வாட்டிகள் எழும்புவார்கள். ஆகவே இந்த நாட்களிலே தீவிரித்து ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார். சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகி போய்விடக் கூடாது. அவருடைய ரத்தம் இன்றைக்கும் ஜீவனுள்ளதா இருக்கிறது. அதை நீயும் நானும் மதித்து அதற்கு மதிப்பளித்து அந்த ரத்தத்தை மற்றவர்களுக்கு கூறி அறிவிப்போம். இதுவே நல்ல காலம், இதுவே நல்ல நேரம். ஆண்டவருக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவீர்களா? ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.